காலையில எந்திரிச்சு நாராயணா, காலையில எந்திரிச்சு நாராயணா, காட்டு வழி நான் போனேன் நாராயணா. காலையில எந்திரிச்சு நாராயணா, காட்டு வழி நான் போனேன் நாராயணா. தயவுசெய்து தோடு மூக்குத்தி பழைய செருப்பு எல்லாம் பத்திரம் எடுத்து வச்சுங்க. மெதுவா மெதுவா மெதுவா. காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் நாளிகையில் நடுவமோடே நாராயணா. காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் கையை கையை நாராயணா. நாராயணா, நான் காலையில போய் வந்த நாராயணா. அந்த தோட்டக்கார கண்ணை நாராயணா, என கொப்பு கொப்பு கொட்டடிச்ச நாராயணா.
மாணிக்கம்.
சின்ன
சின்ன சின்ன பந்தக்காரண்டா குட்டி மாணிக்கம், சிங்கார பந்தக்காரண்டா குட்டி மாணிக்கம். புத்த போய் முன்ன போருண்டா குட்டி மாணிக்கம், பொன்னம்பிய தட்டு மாறுடா குட்டி மாணிக்கம். போய் முன்ன போருண்டா குட்டி மாணிக்கம், கவலை தட்டு மாறுடா குட்டி மாணிக்கம். வந்தான் வீரமான பிள்ளை, வனந்தனிலே பல வீரமான பிள்ளை.
ஏங்கானோ ஏன்னு நினைச்சு போச்சானே.
எங்கனோ சொன்னது செத்த.
இப்ப நான் என்ன சொல்ல போச்சேன்?
நீங்க என்ன சொன்னீங்க?
காலையில் எந்திரிச்சு ஐயங்கால் வரை இங்கைக்கு போய் அதுக்கான சொன்னி
எந்திரிச்சு கங்கைக்கு போய் அதைத்தான் நீங்க சொன்னீங்க.
கொதிச்சு தலைமுதிவி கொஞ்சமா வச்சு வச்சு அதுக்கான சொன்னேன்.
குளிச்சு தலைமுழுகி குங்கும பொட்டி இட்டு. சரி சரி, சொன்ன
ஒரு பெரிய இமுத்தே இருக்குது, இமுத்தே
நீங்க சொன்ன சட்டை
பாருங்க. இதங்கிட்ட உடம்புக்கு நாராயண சொன்ன
ஊழமூக்குநாராயணன்.
நானே பாருங்க.
நீங்களே
எனக்கு வயசு என்ன தெரியுமோ?
எத்தனை வயசு?
99 வயசு.
99 வயசு. விழுந்த 100. பின்னாடி பாடம் கட்டுங்கோ.
அவளுக்கு நான் பேசுறது புதுக்கல.
பேசுறது பிடிக்கல.
அதே தானே பாருங்க. நேக்கு நாக்கு நொன்னே, நூக்கு நொன்னே,
நாக்கு மட்டுமா உனக்கு நொன்னு?
மூக்கு நொன்னே, ஏதோ தப்பா தவிர பேசிருந்தா மன்னிச்சுன்னு தாத்துடமே.
சரி, பேசியிருந்தா மன்னிச்சுக்குங்க தாய் குலமே.
அதை தானே நான் சொன்னேன்.
ரைட்டு, நீங்க சொல்றது சரி.
பாருங்க, நாங்க 1008 ஐயங்கால் இருக்கா.
1000 பேர் ஐயன்மார்கள்.
நச்சு மைது, மூக்கு மைது, எங்க மைது, இங்கு மைது, தும்பு மைது, 1008 ஐயங்கால் இருக்காரு.
உன்னோட பெரிய வெனமயிறு. ஏன்னா சாமி இன்னைக்கு தப்பிச்சுமுடா அப்பா.
எங்கானு உப்பு மைது இருக்காரே, அவளை கூப்பிட்டு சரி பார்க்கணுமே.
சொல்லுங்கண்ணா. அம்மா இருக்க. ஆமா சரி பார்க்கணும்.
சத்தியா உப்பு ஏ
செத்தா இன்னைக்கு. பாடா பாடா
ஐயோ எங்கே பூதனு தெரியுது.
அம்மா
போ
பாயா
ஏய், இங்க இருக்க மாமா.
அடடடடடட, ஆத்தாடி. ஆரம்பமே இப்படியா?
என்ன உப்ப?
ஏன்பா பிடிக்கிறாரு?
நல்லா ஐயர் மலையில இருந்து தப்பிச்சு அந்த குரங்காட்டம். இங்க போக மாமா.
தட்டு புண்டாயிருவேன்.
எனக்கு வெறும் புண்டாயினா நீ நோனிக்கு வா.
ஓடி போறா.
அப்படின்னு என்னங்க?
உள்ளுக்கு போகணும் அர்த்தம் ஐயா.
ஓ சரி.
உங்களுக்கு போனட்டா
ஏன் மாமா கூப்பிட்டீங்க?
போ.
உப்பா? என்ன உப்பு சாப்பிட்டுன்னு சுப்பா?
போ.
கேரளா சாரில் இப்பதான் அடிக்குது.
என்னையா தக்காளி காட்டுக்கு பூச்சி மருந்து அடிச்ச மாதிரி கிடக்கா?
நான் சொன்னேனே உனக்கு தெரியல.
என்னதா
நான் சொன்னேனே நோக்கு தெரியல.
சொன்னேனே, அதெல்லாம் தெரியும்.
உனக்கு தெரியல.
நோக்கு சொல்லு, நோக்கு.
ஓகே ஓகே.
என்ன இளவோ உனக்கு வரல விடு.
நேற்று நாக்கு வந்து நோக்கு தெரியுமுங்க.
நாக்கு நொன்னா தெரியும் மாமா. சார் அடிக்குது, தள்ளி நில்லுங்க.
என்னடா சொல்லி விட்டேன்?
நீங்க அங்கேயே நின்று பேசுங்க. சார் அடிக்குதா இல்லையா?
ஐயோ, நேற்று வாயில வெளிக்கு வராது.
ஒரு காலத்துலயும் வாயில வெளிக்கிறாது. நீ என்ன வவ்வா குஞ்சா?
பேச்ச முடியல.
நீ என்ன என் மாடா பீச்சிருந்து? ஆமா, பல்லழக நினப்போ.
ஐயோ ஐயோ, உன்னை துருத்தவே முடியல.
துருத்துறதா? திருத்தவே முடியல.
அது துருத்தவே முடியல.
கிரகத்தை பாரு, நான் வந்து மாட்டிட்டு முழிக்கிறேன் இன்னைக்கு.
இதுக்கோ நான் ஆளு.
நீங்க வந்து மாமா.
நாமே எனக்கு ஓதுமுக்கு நாதா சின்ன
ஐயோ, உன் வாயில தெப்பே போட்டு பொசுங்க.
நாங்கானு
ஊழமுக்கு நாராயணன்.
சரியா தானே சொன்னி.
சரியா தானே சொன்னேன் சொன்னேன்.
சரியா தானே சொன்னி. இங்க இங்க
என்ன கன்றாவியா விடு.
ஐயோ ஐயோ, நேற்று நாக்கு நோக்கு நொன்னேன்னு உனக்கு தெரியுமுன்னே.
ஆமாமா, பிறக்கிறப்பவே
யாரு என்னை நொண்டிட்டா அவளோட என்னை பார்த்து சிரிக்கிறா
சிரிக்கிறாரா?
சிரிக்கிறா.
சிரிக்கிறா.
அதைத்தானே நான் சொன்னேன்.
நீங்க என்ன சிரிக்கிறான்னு சொல்றீங்க?
சிரிக்கிறா.
கிரகத்தை பாரு. சரி, சிரிக்கிறாங்க.
பாருங்க, இப்படி அக்கறை காலத்துல ஐயங்கார் ஊதி வரை போனா பாருங்க, பொம்பளை புள்ளிடா மாறி இருந்து கையில உதிச்சுக்குவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. மாறா? என்ன மாறு?
ஒதுக்கு மாதிரி
ஏய், விளக்கு மாறு. சார் லட்சியம் பேசணும் மாமா.
ஒதுக்கு மாதிரி தெரியாது.
விளக்கு மாறு எடுத்து ஏன் கையில பிடிப்பா?
மற்ற மாதிரி ஊதி கொட்டை ஊதி அது வேறு.
இல்ல. என்ன குத்தா? வீதி.
அது எனக்கு
ஐயோ, என்ன தப்பு தப்பா என் காதுல கேட்டு.
ஏன்டா நீ புதிய வீச்சு வம்பு கட்டுது?
சரி, வீதி விட்டா எடுத்து வச்சுக்குவாங்க ஆம்பளைகள்லாம்.
பாருங்க அக்கறை காத்து ஆம்பளை வாருங்க ஐயங்கால் வாரா சொன்னா செருப்படிச்சு கையில ஒழிச்சுக்குவா.
சொன்னா எதுக்கு
மத்து அது மாதிரி நீ பாருங்க அக்கறை காலத்துல இப்படி வாரி பேரு போக போயிச்சா ஐயங்கால் வேலை சொன்னா சுண்ணாம்பு சத்து நாய் ஓக்கா.
மரியாதை? ஐயங்கார் வரானு. சுண்ணாம்பு செட்டியா நாய் தோக்காது. சுண்ணாம்பு செட்டியா நக்குனா வாய் வந்து போயிடும்.
ஓக்கு தெரியல.
எனக்கு தெரியும்.
மத்து மதுவாரி
ஓ, அவ்வளவு மரியாதை. சரி சரி.
பாருங்க அக்கறை காலத்துல ஐயங்காலத்துல மத்து மதுவாரி பேரு போலுமா புளிச்சு போலுமா போலுமா
பேரு பேரு பேரும் புகழுமா
அந்த போல
சரி, பேரும் புகழுமா பொழைச்சிக்க.
பாருங்க இப்படி பொழைச்சு எனக்கு பாரு, எனக்கு ஒரு பெட புண்ணு, எனக்கு ஒரு பெட புண்ணு அதானே சொன்னி,
என்ன உண்டு? பிறப்பு உண்டு. கெட்ட கோவம் வந்துரும் மாமா, கெட்ட வார்த்தையில பேசினீங்கன்னா.
அதே தானே சொன்னி, அதைத்தானே சொன்னி.
அதைத்தான் சொன்னேன். சரி கொடு, அதைத்தான் சொன்னேன்.
எனக்கு ஒரு பெற புண்ணு.
ஆமா,
அவள் வாது அண்ணன் தொட்டி இருக்கு, அண்ணன் தொட்டி,
அண்ணன் தொட்டியா? அண்ணன் தொட்டினா இவ்வளவு பெருசு இருக்குமா?
அண்ணன் தொட்டி.
அண்ணன் துளசி.
அதே அதே இப்ப சொன்னீனே
சொன்னேனே.
சொன்னீனே.
சரி விடு, ஏதோ ஒண்ணு.
அதே அதே அண்ணன் தொட்டி பாருங்க ஒல்லு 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 ஒல்லு
வள வளன்னு வளர்த்தான்.
அப்படி வந்துட்டு இந்த மச்சுந்தி இருக்கு, மச்சுந்தி மச்சுந்தி
யாரு? மைத்துனர்.
மச்சுந்த
மைத்துனர்.
ஆதும்புராசிக்கு ஆதும்புராசி ஆதும்புராசி
என்னவா? ஆறும் ராஜனா?
ஆதும்புராசி
ஏன் ஆறுக்கு மேல செய்ய மாட்டாரா?
அது ஆதும்புராசி இருக்கு.
ஆரியப்பராஜன்.
அதே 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 பாருங்க அவளை பாரு, அவளை கதி குதித்து மாமனுக்கு நக்காவுக்கு மாமனுக்கு பாரு. ரொம்ப நாளா புத்த வாக்கி முன்னே புத்த வாக்கியா
என்ன பாக்கியா? புத்திர பாக்கியா.
புண்ண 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 என்ன மாமன் அக்கானு யாராவது மொழி இல்லை.
புள்ள. ஏன் வீட்டுல இடம் இல்லையா?
அது புண்டாது
வெறும் புண்டாயிரம்.
யாராவது மொழி இல்லை, போகாத கோயில் இல்லை.
ஏறாத இடம் இல்லை, போகாத கோயில் இல்லை.
அப்படி போய் மாமன் அக்காவுக்கு புண்ண இல்லை,
மாமாவை நக்க விட்டு பிள்ளை இல்லையா?
புண்ண
மாமாவுக்கும் அக்காவுக்கும் பிள்ளை இல்லை.
புண்ண என்ன அதைத்தானே சொன்னி.
சரி சரி விடு.
பாருங்க அப்படி இல்லை சொல்லி பாருங்க நேர போய் பழனி மலை என்னது
பழனியம்மா மேலையா?
அது பழனி மலை.
பழனி மலையில ஏறினா.
அப்படி ஏறி அக்காவுக்கு புண்ணு இல்லை அப்படி சொன்னேன்.
சரி சரி.
நேர போய் புள்ளத்தாச்சி மலை என்னாலே
பிள்ளத்தாச்சி மேலையா?
கிழக்காட்சி மேல ஏறினா அது என்ன செய்யும்?
அது புள்ளத்தாச்சி மலை.
பொள்ளாச்சி மலை.
அது ஏறி மாமனுக்கு புண்ணு என்ன?
சரி. மாமனுக்கு எப்படியா இருக்கும்?
அது புண்ணு.
உங்க மாமனுக்கு அது இருக்குமா?
ஐயோ, நீ ஒண்ணு துருத்தவே முடியல போ.
திருத்த முடியாத பிள்ளை இல்ல.
புண்ணு என்ன?
சரி.
என்ன சொல்லி தேட போய் ஆத்து மணல செஞ்சான்.
ஆத்து மணல்ல செஞ்சா புண்ணாயிருக்கும். ஆத்து மணல்ல வேற.
யாரு புண்ணடா?
ஓ, யாக குண்டலா. சரி.
அப்படி வந்து மாமனுக்கு புண்ணு என்ன?
சரி.
என்ன சொல்லி தேட போய் கோத்துக்குள்ள செஞ்சாலே.
குளத்துக்குள்ள செஞ்சா சேரால ஒட்டிடும்.
கோத்து மணி யாரு புண்ணடா?
யாக குண்டலா. சரி.
அப்படி வந்து மாமனுக்கு புண்ணு என்ன? என்ன சொல்லி ஏழு போய் இங்க போய் புண்ணு என்ன? அங்க போய் புண்ணு என்ன? அப்ப சொல்லி ஏழு போய் கும்பலுக்கு அந்த பக்கம் போட்டானே.
கும்பல் கண்ட பக்கம் போறதா உங்க மாமனை தூக்கி போட்டு குமரி இருப்பாங்க.
அந்த நேரம் சுண்ணினானா?
என்னதா?
சுண்ணினானா?
அண்ணன்.